Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி பண்ண அதுக்கு ஒரு தேங்காய் ஃபுல்லாக திருகி எடுத்துக்கிட்டேன், ரெண்டு மூடி. அது கூட பெரிய ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் தாளிதம் பண்ணுறதுக்கு. கருவேப்பிலை தேவையான அளவு, மூணு வரமிளகாய், இதெல்லாம் தாளிதம் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். வெந்தயம் வந்து நல்லா பொரியும் போது டக்குன்னு வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிடணும். இப்போ கருவேப்பிலையும் வரமிளகாவும் கொஞ்சம் எண்ணெயில் பொரிஞ்சதும் அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து சீக்கிரம் வணங்கணும் அப்படின்னா அது கூட ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா டக்குன்னு சீக்கிரமாக கொஞ்சம் வணங்கிடும். வெங்காயம் பொன்னிறமாக இந்த மாதிரி கொஞ்சம் வணங்கினதும் நெக்ஸ்ட் வந்து ஒரு அஞ்சு பூண்டு பல் நசுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா மணமாக இருக்கும் பூண்டு பல் சேர்க்கும்போது. பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கினதும் நெக்ஸ்ட் தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் தக்காளி வந்து கனிஞ்சு வதங்கி வந்துடும். தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வணங்கின் மாதிரி வந்ததும் மிளகாத்தூள் தேவையான அளவு, நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன் பெரிய ஸ்பூனால். மஞ்சத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஈவனாக நல்லா தக்காளி வெங்காயத்து கூட அந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு மசாலாலாம் சேர்த்து தண்ணி ஊற்றி ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு எடுத்து நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் இது வந்து பழைய புளி, கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். அதனால் குழம்பு வந்து பார்க்குறதுக்கு அந்த காப்பி கலரில் தெரிகிற மாதிரி இருக்கும். பழைய புளி, போன வருஷத்து புளி அப்படின்றனால கொஞ்சம் கருப்பாக இருக்கும் அந்த புளி தண்ணி. இது வந்து பன்னா மீன். பன்னா மீன் வந்து செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நடு நடு முள் மட்டும்தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக இதில் வந்து முள் இருக்காது, சென்று முள் மட்டும்தான் இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும் மீன் வந்து. ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம குழம்பு அந்த தேங்காய் பேஸ்ட் எல்லாம் ஈவனாக நல்லா கொதிச்சு இது மாதிரி எண்ணெய் பிரியிற டைமில், எண்ணெய் பிரிஞ்சு அந்த ஓரத்தில் இருக்கும், அந்த மாதிரி டைமில் தான் மீன் வந்து நம்ம போடணும். டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து மீன் போட்டுட்டு அடுத்த ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் வந்து குழம்பு இறக்கி வச்சிடணும். ஆஃப் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப நேரம் இந்த மீன் வந்து கொதிக்க விடக்கூடாது, சீக்கிரமாகவே வெந்துடும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.